எல்லா வீட்லயும் நாத்தனார் தான் பாடா படுத்துவாளுக. ஆனா இங்க கொழுந்த மொட்டாட்டில பாடா படுத்துறா. இவ வந்த பிறகு ஏன் பாடு ஒரே திண்டாட்டமா போச்சே. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டனே. இந்த நயன்தாராக்கு வந்த வாழ்வை பாத்தீங்களா? லட்சுமி அக்கா ஃபோன் அடிக்காக சொன்ன மாதிரியே கரெக்டா அடிச்சிட்டாங்களே. எடுத்து என்னன்னு கேட்போம். ஹலோ லட்சுமி அக்கா, சொல்லுங்க. ஹலோ மாலா, வீட்ல என்னம்மா நடக்கு? உங்க மாமியார் இன்னைக்கு எதுவும் வேலை செய்ய சொல்லிச்சா? அதை ஏன் கேக்கீங்க? காலையில வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சு இவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு காப்பியும் போட்டு கொடுத்துட்டு துணியை துவைச்சு பாத்திரத்தை கழுவிட்டு இப்பந்தான் வந்து உட்கார்ந்தேன். அதுக்குள்ள எங்க மாமியார்காரி வந்து வீட்டெல்லாம் கழுவி விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் மொட்டை மாடியில போய் உட்காந்துக்கிட்டாங்க. நான் இப்ப கழுவணுமா வேண்டாமான்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். உங்க மாமியார் வர வர ரொம்ப மோசமாயிட்டே போகுதுல்ல. சரி அதை விடு. இளிச்சக்கா வந்திருக்காங்க. நானும் இளிச்சக்காவும் சேர்ந்து பேசி ஒரு முடிவு பண்ணிட்டோம். உனக்கு ஒரு நல்ல ஐடியா வச்சிருக்கோம். அப்படியாக்கா, ஐடியா பண்ணிட்டீங்களா? என்ன ஐடியான்னு சீக்கிரம் சொல்லுங்கக்கா, உடனே செஞ்சிருவோம். உங்க மாமியார் உன்னைய வீட்டை கழுவி விட சொல்லுச்சுல, நடு வீட்டுக்குள்ள வாளியில தண்ணியை கொண்டு போய் ஊத்தி விட்டுட்டு கால் வலிக்கு விழுந்துட்டேன்னு சொல்லி அவனே உட்காந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிரு. நாங்க கரெக்டா அந்த நேரத்துக்கு வந்து பார்த்து உடனே ஆஸ்பத்திரி கூட்டு போயிடுறோம். ஒரு வாரத்துக்கு நம்ம ஆஸ்பத்திரியிலே டேரா போட்டுருவோம். அதுக்குள்ள உங்க குழந்தை மொண்டாட்டி ஊருக்கு போயிருவா. ஏக்கா ஐடியா சூப்பரா இருக்கே. இந்த மூளையை இவ்வளவு நாளா எங்க கொண்டு வச்சிருந்தீங்க? கலட்டி கழுவி மொட்டை மாடியில காய வச்சிருந்தேன். ஏக்கா வெயில்ல காய வைக்காதீங்கக்கா, மூளை உருகி போயிருங்கக்கா. நல்லா நிழல்ல காய வைங்க, அப்பதான் நல்லா கட்டியா இருக்கும். ஏன்டி சொல்ல மாட்டேன்? உனக்கு உதவி செய்ய வந்ததுக்கு எனக்கு இதெல்லாம் தேவைதான். ஏக்கா கோச்சுக்கிடாதீங்கக்கா, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன் சரியா? சரிடி, பாத்து கவனமா இரு, எங்கனையும் மாட்டிக்கிடாதே. சரிக்கா, நான் கவனமா இருக்கேன். இருந்தாலும் பயமா இருக்கு. நீங்களாம் எப்போ வருவீங்க? இன்னும் 10 நிமிஷம் தான். நெட்டச்சி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவளை கூட்டிட்டு உங்க வீட்டுக்கு தான் நேரா வரப்போறோம். நீ நடிப்ப ஆரம்பி. சரிக்கா, நான் போய் வேலையை பார்க்கேன். சீக்கிரம் வாங்க. ஆட்டுமா வை, இந்த கிளம்பிட்டோம். சரி, அடுத்து நம்ம கிளம்புவோமா? ஆமாக்கா, சீக்கிரம் போவோம். அவங்க மாமியார் என்ன பாடுபடுத்துது. சிம்ரன் அவங்க அம்மாவும் இருந்தா அவளுக்கு பிரச்சனையே இல்லை. அவங்களே எல்லாத்தையும் பாத்துக்கிடுவாங்க. அவங்க நியூ இயர்க்கு ஊருக்கு போறேன்னு போயிட்டாங்க, இன்னும் வரல. வந்தாதான் அவளுக்கு பிரச்சனை தீரும். வருவாங்க வருவாங்க, அவங்களுக்கு அங்கதானே வீடு தொழிலாம் இருக்கு, பார்த்துட்டு வருவாங்க. சரிக்கா, வாங்க நம்ம கிளம்புவோம். மருமவளே, முக்கியமான வேலையா வெளியே போக வேண்டி இருக்கு. மீனை வேற வாங்கி வச்சுட்டேன். நீ மீனெல்லாம் நல்லா கழுவி குழம்பு வச்சிடுறியாம்மா?
மீன் குழம்பு தானத்தை நல்லா வச்சிடுறேன், எனக்கு சூப்பரா வைக்க தெரியும்.
முக்கியமான விஷயம், மீனை நல்லா கழுவணும். மீன் குழம்பு வாசம் தெருமுக்கு வரைக்கும் அடிக்கணும்.
தெரு முக்கு வரைக்கும் என்னத்தை, பக்கத்தூர் வரைக்கும் அடிக்கும். போயிட்டு வாங்க. மீனை தூக்கி உள்ள போட்டாச்சு, மொட்டை மாடியில கொண்டு வச்சிட வேண்டியதுதான். வேண்டாம் வேண்டாம், மொட்டை மாடிக்கு போனா வெயில் அடிக்கும். வெயிலுக்குள்ள போய் நம்ம காய முடியாது. எப்படித்தான் இந்த மீன் குழம்பு வைக்காகலப்பா, எவ்வளவு கஷ்டமா இருக்கு. 2 மணி நேரத்துக்கு பிறகு.
மருமவளே, மீன் குழம்பு ரெடி ஆயிட்டா?
என்னடி பண்ணி வச்சிருக்க?
எத்த மீனை சோப்பு தண்ணியில போட்டு ஊற வச்சிருக்கேன் தே. நல்லா ஊறட்டும். நல்லா கழுவி எடுத்து உங்களுக்கு நல்லா குழம்பு வச்சு தரேன். போய் ரெஸ்ட் எடுங்க போங்க.
அடி பாவி, உன்னைய நம்பி மீனை வச்சுட்டு போனதுக்கு என் மீனை பூரம் கெடுத்துட்டியே.
என்னது கெடுத்துட்டேனா? நீங்க தானே மீனை நல்லா சுத்தமா கழுவணும்னு சொல்லிட்டு போனீங்க. அத்தை சொல்ல மீறக்கூடாதுன்னு நானும் எவ்வளவோ கழுவி கழுவி பார்க்க கழுத நாத்தமே போக மாட்டேக்கி. அதனாலதான் சோப்பு தண்ணியில ஊற வச்சேன். அடுத்து ஒரு வாளியில கம்ஃபர்ட் ஊத்தி வச்சிருக்கேன். இதுக்கு அடுத்து அதுல தூக்கி போடுவேன்.
என்னது அடுத்து கம்ஃபர்ட்ல போட போறியா?
ஆமாத்த, நீங்க தானே மீன் குழம்பு தெருமுக்கு வரைக்கும் வாசம் அடிக்கணும்னு சொல்லிட்டு போனீங்க.
ஏன் தப்பு தாண்டி, ஏன் தப்பு தான். உன்னைய போய் சமைக்க சொல்லிட்டு நான் போனேன்ல, ஏன் தப்பு தான். நானே சமைச்சு தொலைக்கேன், நீ போய் வெளியே உட்காரு போ.
எத்த எத்த நானே சமைக்கேன் தே. நீங்க போய் டிவி பாருங்க அத்தை, நான் சமைச்சு கொண்டு வரேன்.
அடியே, என் கோவத்தை கலப்பாத, முதல்ல ஒழுங்கா இடத்த காலி பண்ணு.
எத்த நான் சமைக்கிற மூடுக்கு வந்துட்டேன். நீங்க இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, கிளம்புங்க, நான் சமைக்கேன்.
ஏ கடவுளே, என் வீட்டு துட்ட பூரா இவ கரியாக்குறாளே, இவளை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய? என் மவனுக்கு அறிவே கிடையாது, இவளை போய் கட்டி கூட்டு வந்திருக்கான்.
எத்த உங்க மகனுக்கு ஃபோன் போட்டு தரட்டா, பேசுறீங்களா?
வேண்டாமா தாயே, நீ ஃபோன் போட்ட உடனே அவன் ஆபீஸ்ல இருந்து அடிச்சு பிடிச்சி ஓடி வந்து எம்மா என் பொண்டாட்டி என்ன பண்ணீங்கன்னு கேட்பான். இதெல்லாம் எனக்கு தேவையா? நீ போய் ஹாலில் மகாராணி மாதிரி உட்காருமா, நானே சோறு பொங்கி கொண்டு வந்து தாரேன்.
சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு?
சின்ன பொண்ணா? அப்படி யாரும் இங்க இல்லம்மா, இடத்த காலி பண்ணுங்க.
எத்தே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எனக்கு செல்லமா வச்ச பேரு தான் சின்ன பொண்ணு.
தொடப்பக்கட்டைக்கு பேரு பட்டு கொஞ்சமா பனைமரம் மாதிரி இருக்க, உனக்கு சின்ன பொண்ணுன்னு எவாடி பேர் வச்சது?
எத்தே மாலாக்கா தான் அந்த பேர் வச்சாங்க.
மாலானா யாரு? அந்த ஒத்த ரோசா வச்சுக்கிட்டா லைவாலே அவ தானே?
ஆமாத்தே, அவங்களே தான். கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே.
அடியே, வந்த விஷயத்தையே மறந்துட்டோம். மாலாக்கு ஒரு பிரச்சனை, சீக்கிரம் வா, நம்ம போகணும்.
என்னக்கா சொல்றீங்க? எனக்கு சின்ன பொண்ணுன்னு பேர் வச்சு என் தெய்வத்துக்கு ஒரு பிரச்சனையா? வாங்க சீக்கிரம் போய் பிரச்சனையை தீர்த்து வைப்போம்.
மாலாவை தெய்வமாக்கிட்டாளே. ஏமா சீக்கிரமாமா போவோம், நேரம் ஆகுது. ஊர்ல உள்ள பஞ்சாயத்தை பூரா இவளுக்கு தான் தீப்பாளுக. வீட்டுல ஒரு வேலையும் கிடையாதுல்ல. பஞ்சாயத்தை இழுக்கிறது இவளுக தான், தீர்த்து வைக்கிறது இவளுக தான். பெரிய நாட்டாம நினப்பு மனசுல.
நாட்டாம பாதம் பட்டா இங்க வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கையசைச்சா இங்க நாலு மழை பெய்யுமடி.
எத்தே போயிட்டு வரேன் என்ன, மீனை நல்லா கழுவி குழம்பு வச்சிருங்க, நான் வந்து மத்தியானம் சாப்பிடுவேன். எத்தே பெண் குறிப்பு, குழம்பு வாசம் தெருமுக்கு வரைக்கும் அடிக்கணும்.